நம்ம வீடியோ போகிறத பார்த்துட்டு நிறைய பேர் வந்து கோழி குஞ்சு எப்படி பொறிக்கிறது, லாஸ்ட் நாள் வந்து எப்படி வந்து டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணுறதுன்னு நிறைய பேர் டவுட் கேட்குறீங்க. ஸோ ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் நம்ம வந்து வீடியோ போட்டிருக்கோம். ஸோ நீங்கள் வந்து அதில் செக் பண்ணி பார்த்தாலே தெரியும். ஸோ நிறைய பேர் நான் கமெண்ட் பண்ணுறாங்க, அதுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். சில பேருக்கு நான் கால் பண்ணி நான் வந்து நான் வந்து சொல்கிறேன் எப்படி என்னென்ன பண்ணணும் ப்ராசஸ்ன்னு. ஸோ நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். ஒரு வீடியோ பார்த்துட்டு நீங்கள் டவுட் கேட்காதீங்க. ஸோ நீங்கள் வந்து உள்ளே போய் வீடியோ பாருங்கள். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சிங்க, அப்போ தான் நம்ம போகிற வீடியோ நிறைய அப்டேட் கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ அதனால் நீங்கள் வந்து வீடியோவில் செக் பண்ணால் உங்களுக்கு தெரியும் என்னென்ன கொஞ்சம் எப்படி பொறிக்கலாம், எப்படி பார்க்கணும், ஒரு நாள் எப்படி செக் பண்ணுறது, ரெண்டு நாள் எப்படி கோழி எப்படி வளர்க்குறது எல்லாமே நம்ம போடுறோம். ஸோ உள்ளே போய் பாருங்கள். நம்ம கோழி குஞ்சு பொரிச்சு இதோட மூணு நாள் ஆகுது. இருபத்தி ரெண்டு குஞ்சு மொத்தமாக இருக்குது. எல்லாமே நல்லா தான் இருக்குது. சாப்பிட்டு என்ன கொடுக்குறோம், நல்லாவே சாப்பிடுது, தண்ணி நல்லா குடிக்குது, நல்லா ஆக்டிவாக இருக்குது. நம்ம டெய்லியும் காலைல எப்பயும் போல் வந்து நம்ம கோழி குஞ்சு வந்து செக் பண்ணுவோம் எப்படி இருக்குன்னு. ஸோ எல்லாத்தையும் நம்ம நியூஸ் பேப்பரில் எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு புது நியூஸ் பேப்பர் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம தண்ணியெல்லாம் மாற்றிட்டு தீவனத்தை எடுத்து வச்சுருவோம். ஸோ கோழி கொஞ்சம் நல்லா தீவனம் நல்லா சாப்பிடுது. கீழேயும் போடுவோம். எல்லாத்தையும் நல்லா தீவனம் நல்லா கோழி சாப்பிட ஆரம்பிச்சிது. கோழி கொஞ்சம் நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிது. நல்லா ஆக்டிவாக இருக்குது. சீக்கிரமாக வளர்ந்துடும். ஸோ இன்னும் ஒரு ரெண்டு வாரத்தில் பார்த்தீங்கன்னா கோழி கரெக்டாக வளர்ந்துடும். நம்ம கரெக்டாக நம்ம மெயின்டைன் பண்ணி பராமரிச்சுன்னா நம்ம ஈஸியாக எல்லாத்தையுமே காப்பாற்றலாம். நம்ம டெய்லியும் வந்து வாட்ச் பண்ணின்னு இருக்கோம். டெய்லியும் நம்ம வாட்ச் பண்ணாலே போதும். நம்ம இன்னும் டெய்லியும் ஒரு half an hour one hour கூட ஸ்பெண்ட் பண்ணாலே போதும். நம்ம எல்லா கோழி குஞ்சும் ஈஸியாக நம்ம காப்பாற்றிடலாம். ஸோ இந்த இந்த கோழி குஞ்சு நம்ம சேல்ஸ் பண்ணுறதா இருக்கிறோம். ஸோ நம்ம வந்து ஒன் மந்த் கழிச்சு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் இல்லை ஃபிஃப்டி டேஸ்க்கு அப்புறம் வந்து நம்ம சேல்ஸ் பண்ணலாம் இருக்கோம். நம்ம லாஸ்ட்டாக சேல்ஸ் வீடியோ போடுவோம். அப்போ நீங்கள் கோழி குஞ்சு வாங்கிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுங்க. இந்த ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விட்ருங்க.